சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை உடனுக்குடன் உன் எதிரே கொண்டு வந்து நிற்கக்கூடிய செய்தி நான் சொல்வதைப் போல் நீ கேட்டு சரியான பாதையில் நீ சென்று விட்டால் உன் துணை உனக்கு உடனடியாக கிடைத்து விடுவார். எப்பொழுது போல் என் வாக்கை தள்ளிவிட்டு சென்றாய் என்றால் என்ன என்று தெரியாமல் புரியாமல் போய்விடும். நான் எதற்காக இப்படி சொன்னேன்? உன் காலத்தில் மிகப்பெரிய சந்தோஷங்களும் மிகப்பெரிய பிரச்சனைகளும் இருப்பதால் தான் பிறரின் சூழ்ச்சியால் உன் வாழ்க்கை இப்படி கெட்டுப்போயிருக்கிறது. நீ நினைத்து கூட பார்க்காத பிரிவினை உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இதை சரி செய்ய வேண்டும் என்றால் முயற்சிகள் பல எடுக்க வேண்டியது அவசியம். அந்த முயற்சி இன்று உனக்கு திருவினையாக்கும் என்பதால் தான் இதை உன்னிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் சொல்லும் இதை கேட்டுவிட்டால் போதும், உன் வாழ்க்கையில் திருப்பம் உடனடியாக கிடைக்கும். சந்தேகம் வேண்டாம், உடனடியாக பலனை நீ பெறுவாய். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். நான் எதற்காக இந்த புகைப்படத்தை வைத்தேன்? எந்த கால நிலையாக இருந்தாலும் கால பைரவர் கையெடுத்தால் என்றால் உன் வாழ்க்கையில் எத்தனை பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அது சரியாகிவிடும். கால பைரவருக்கு சென்று வெற்றிலை பாக்கு பொறிக்கடலை சுருட்டும் போன்று படையில் இட்டு அவரை வணங்கினால் என்றால் கைமேல் உனக்கு பலன் கிடைக்கும். அது மட்டுமல்ல, 5 நாளைக்கு வயிறார உணவு கொடுத்து, அதாவது 5 நாளைக்கு 5 நாய்களுக்கு வயிறார உணவு கொடுத்து அதன் பசியை நீ போக்க வேண்டும். இது சாதாரண விஷயம் அல்ல. உன் வாழ்க்கைக்கு உடனடியாக முடிவு கிடைக்கும். உன் துணையை எங்கு இருந்தாலும் கால பைரவர் அழைத்து வந்து உன் கண்முன் நிறுத்துவார். நான் சொல்வது உனக்கு சந்தேகமாக இருந்தால் ஒரு முறை செய்து பார். பிறகு உன் பலனை அடைந்த பிறகு உன் சாயப்பாவிடம் சொல். நல்லதை மட்டும்தான் உனக்கு சொல்வேன். செய்துவிட்டு எனக்கு பலனை சொல். நான் காத்திருக்கிறேன். நம்பிக்கையோடு இந்த காரியத்தை ஒரு முறை செய். நல்ல பலன் உனக்கு கிடைக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.